நீங்கள் கேட்கவிருப்பது வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை சிறு கதை தொகுப்பிலிருந்து Anil. எழுதியவர் Ambai. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. ஆங்கில அரசாங்கம் புழங்கிய பழங்கால அகன்று கிடக்கும் கட்டடங்களின் நீள் தாழ்வாரங்கள், முனை கூம்பிய வலை சன்னல்கள் அணைத்த தாழ்வாரங்கள், மேலே தோரணவாயில் சுவர் ஒவ்வொரு பத்தடிக்கும். வெயில் உள்ளே வராத மங்கிய தாழ்வாரங்களின் தோரணங்களின் கீழ் நடந்து கொண்டே போனால் அதன் இருள் முடிவில் இருப்பது புத்தக சாலை என்ற எதிர்பார்ப்பு. எதனால் என்று தெரியவில்லை. தாழ்வாரத்தில் கால் வைத்ததுமே அந்த எதிர்பார்ப்பு. வேகம் மூச்சு, வாயில் ஓர் எச்சில் ஊறல். நிறைய தடவைகள் முனையில் புத்தக சாலைதான் நிஜமாகவே பழுப்பாய் கிடப்பது, இரும்பு அலமாரிகளில் விழுந்து கிடப்பது. ஒருமுறை சீக்கிர இரவுகள் அப்போது அஸ்தமனம் அப்போதுதான் ஆகி முடித்திருந்தது. தாழ்வாரத்தில் கால் வைத்ததுமே ஒரு முகம் அந்தரத்தில் மிதந்து வந்தாற்போல் எதிரே. ஆந்தை கண்களிலிருந்தே கிளம்பி கன்னத்து சதை, கழுத்து எல்லாம் அருவி வழிவது போல் திக்கென்றது. சில்லிட்டு போயிற்று. சுருங்கி தொங்கும் சருமத்தை தள்ளிவிட்டு சில பற்கள் தோன்றின புன்னகையில். பயந்துட்டியாமா? விளக்கு போடப்பட்டது. ஒரு நீண்ட தாழ்வாரம் உருப்பெற்றது. ஒரே தோரண சுவர்கள். குகைக்குள் போவது போல் உணர்வு. தாழ்வார முடிவில் சதுர கம்பிகள் போட்ட இரும்புக் கதவின் பின் மென் சிவப்பு ஒளியடித்தது. இரும்புக் கதவின் மேலும் கீழும் ஒரு செம்புகை கவிந்திருந்தது. வேறு உலகத்துக்குத் திறக்கும் ஒரு நிழற்கதவாய் அது தெரிந்தது. அதை திறந்ததும் அங்கே சலங்கை ஒலியுடன் ஊர்வசி நடனம் இருக்கும் என்ற பிரமை தோன்றியது.
Sample complete. Ready to continue?